Hello guys, welcome back to my channel. நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகணும்னு சொன்னீங்கன்னா, உங்களுக்கு பேக்ரவுண்டை பார்த்தா விளங்கும் பாருங்க. ஆனால் இப்போ மன்னார் சிட்டிக்குள்ளே இருக்கிறோம் இல்லைங்களா? அதாவது வங்காலை மன்னார் மெயின் ரோட்டில் இருக்கக்கூடிய ஒரு இந்த நீட்டமான ஒரு பாலம், அது மாதிரி ஒரு சூழலில் தான் நம்ம இருக்கிறோம். நீங்கள் பார்த்தீங்கன்னா விளங்கும். ரெண்டு சைட்லேயும் பாருங்கள், கடல், சிறுகடல், சரியா? ரெண்டு சைட்லேயும் சிறுகடலுடைய அமைப்புகள் இருக்குது. அதே மாதிரி பாருங்கள், சுற்றி வர இந்த கண்டல் தாவரங்கள், அதாவது அந்த கடலோரத்தில் தண்ணி நீர்நிலையில் இருக்கக்கூடிய தாவரங்கள் இருக்குது. இதில் வந்து நீங்கள் இப்போ பார்த்தீங்கன்னா பாருங்கள், மிச்சம் மரங்கள் இல்லை. இல்லைங்களா? இப்போ வந்து ஒரு 2-3 மரங்கள் தான் இருக்குது. மிச்சம் அதிகமான மரங்கள் வெட்டப்பட்டுள்ளது. அது அந்த அடிப்படையில் நம்ம வந்துக்கிறோம் எங்கன்னு சொன்னால், இப்போ இங்கே வந்து உங்களுக்கு பாருங்கள், பின்னுக்கு ஒரு டீம் ஒன்று இருக்கிறாங்க. அந்த டீம் வந்து என்ன செய்கிறாங்கன்னு சொன்னால், நம்மளோட இயற்கை சூழலை பாதுகாக்கிற முகமாக வந்து இந்த கண்டல் தாவரங்க அவங்க நட்டுறாங்க. இல்லைங்களா? அதாவது அழிந்து வரக்கூடிய அந்த மரங்களை வந்து புதுப்பிக்கிற நோக்கத்தில் வந்து இன்னும் பல நோக்கங்களை அடிப்படையாக கொண்டு மார்ன்னு சொல்லக்கூடிய ஒரு அமைப்பு, அதே மாதிரி இன்னும் சில அமைப்புகள் எல்லாம் ஒன்றா சேர்ந்து வந்து <coughs> இது வந்து ப்ரோக்ராம் ஒன்று செஞ்சுக்கிறாங்க. இப்போ நம்ம இந்த வீடியோவில் அவங்க என்னென்ன மரம் நட்டிக்கிறாங்க, அதுக்குரிய என்னென்ன பெனிஃபிட்ஸ், அந்த மரங்களால் என்னென்ன பிரயோஜனங்கள் இருக்குது அப்படின்னு அந்த ஃபுல் டீட்டெயில்ஸை நம்ம இந்த வீடியோவில் பார்க்க தெரிகிறோம். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ந்து பாருங்கள். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம்.
நான் சியாம்.
வணக்கம். நான் மன்னாரில் விடத்தல் தீவு கிராமத்தில் இப்போ நிற்கிறேன். இலங்கையில் வடமாகாணத்தில் மன்னார் மாவட்டத்தில் மாந்தை மேற்கு பிரதேச செயலாளர் பிரிவில் இருக்கிற விடத்தல் தீவிர 8ஆம் வட்டாரத்தில் இந்த கண்டல் தாவரம் வளர்க்குற ஒரு இடம் இருக்குது. நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் பேக்ரவுண்டில் உங்களுக்கு தெரியும், அதில் தெரிகிறது பெரிய கண்டல் தாவரங்கள் இருக்கிற இடம். இதில் பாருங்கள், கண்டல் தாவரங்கள் வளர்க்குறாங்க. அது வந்து திரு யோகேஸ்வரனுங்கிற ஒரு தனிநபர் முயற்சியால் வட மாகாணத்தில் இப்போதைக்கு இயங்கிக்கின்றிருக்கிற ஒரே ஒரு கண்டல் தாவர உற்பத்தி நிலையமாக இது காணப்படுது. இந்த இடத்த 6-7 வருடமாக இந்த யோகேஸ்வரனுங்கிற சொல்கிற இந்த நபர் 6-7 வருடமாக இந்த கண்டல் தாவர உற்பத்தியில் ஈடுபட்டிருக்கிறார். நீங்கள் இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் என்னென்ன வகையான கண்டல் தாவரங்களை இதில் உற்பத்தி செய்கிறாங்கன்னு பார்த்தா, வட மாகாணத்தில் கிட்டத்தட்ட 12-13 வகையான கண்டல் தாவரங்கள் இருக்குது. அதுலேயும் மன்னார் மாவட்டத்தில் ஸ்பெஷலாக 9 வகையான கண்டல் தாவரங்கள் இருக்குது. இருந்தாலும் இந்த கண்டல் தாவரம் வளர்க்குற இடங்களில் சாதாரணமாக வளர்க்குறது அல்லது நடுகை செய்கிறது வந்து ரைசோபோரா மியூக்குரனேட்டான்னு சொல்கிற இந்த இதில் பார்த்தீங்கன்னா பெரிய நீள நீளமாக தெரிகிற காய் இருக்குது தானே, உயரமாக இருக்கிற காய், இந்த தாவரத்தை தான் சொல்லுவாங்கல்ல. இந்த பக்கத்தால் பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த பெரிய உயரமாக இருக்கிற கண்டு இருக்குது தானே, இதைத்தான் சொல்லுவாங்க ரைசோபோரா மியூக்குரனேட்டா. இதான் கூட வளர்ப்பாங்க. என்னென்னு சொன்னால் வளர்க்குறதுக்கும் லேசு, நடுகை செய்கிறதுக்கும் லேசு. ஆனால் இந்த நர்சரியில் கண்டுகள் உற்பத்தி செய்கிற விதங்கள் வந்து வேறு. எந்த பிரதேசத்துக்கு எந்த வகையான கண்டுகள் தேவைங்கிறத முன்னிலைப்படுத்தி தான் இந்த உற்பத்தி நடக்கிறது. இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் இதில் இருக்கிறது அவிசீனியா மெரினான்னு சொல்லுவோம். அவிசீனியாவில் 3 வகையான கண்டல் தாவரங்கள் இருக்குது. ஆனால் நாங்கள் வளர்க்குறது அவிசீனியா மெரினா. அதில் இருக்கிறது அதான் ரைசோஃபோரா மியூக்குரனேட்டா. ஆனால் ரைசோஃபோராவிலையும் அபிகுலேட்டான்னு சொல்லி இன்னொரு வெரைட்டி இருக்குது. அது நாங்கள் இங்கே வளர்க்குறது இல்லை. என்னென்னு சொன்னால் மன்னார் மாவட்டத்தில் அந்த அபிகுலேட்டா வந்து ஒரு சில குறிப்பிட்ட பிரதேசங்களில் மட்டும் காணப்படுறதால நாங்கள் அதை பெரிய பெரிய அளவில் செய்கிறதில்லை. இதை விட சீரியோப்ஸ் டாகல் என்று சொல்லி இன்னொரு வெரைட்டி இருக்குது. அதை நாங்கள் அதை விட புருகைரா சிலிண்ட்ரிக்காண்டு இன்னொன்று இருக்குது. இப்போ நான் சொன்ன இந்த வெரைட்டிஸை தான் நாங்கள் இங்கே வளர்க்குறோம். அதை விட இன்னும் நிறைய வகைகள் இருக்குது. நான் உங்களுக்கு அந்த வகைகளை இதில் பெருசாக சொல்லல. இந்த 4 தான் முக்கியம். Rhizophora mucronata, Avicennia marina, Ceriops tagal, Bruguiera cylindrica. இதுகளை தான் இங்கே வளர்க்குறோம். ஏன் இந்த கண்டல் தாவரங்களை வளர்க்குறோம்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், முக்கியமாக அழிக்கப்பட்ட கண்டல் காடுகளை மீளுருவாக்கம் செய்கிறோம். அதுக்கு ஒரு நோக்கம் இருக்குது. அந்த நோக்கம் வந்து எங்களுக்கு கார்பன் டை ஆக்சைட்டை உள்ளே எடுத்து ஆக்சிஜனை விழுகிற தாவரங்கள் வெளிவிடுற தாவரங்கள் தாராளமாக இருக்குது. ஆனாலும் இந்த கண்டல் தாவரங்கள் வந்து அதை எஃபிஷியண்ட்டாக வேலை செய்யும். அதாவது மிக கூடின அளவு கார்பனை உள்ளே எடுத்து ஆக்சிஜனை வெளியில் விடுறதால கார்பனை பதிக்கும் தாவரங்கள்னு நாங்கள் இதுகளை சொல்லுவோம். அப்படி அந்த வகையில் இந்த கண்டல் தாவரங்கள் முக்கியம் பெறுது. அதே போல் பார்த்தீங்கன்னு சொன்னால் கண்டல் தாவர மீள்நடுகை வந்து ஒரு அந்த சரியான பிரதேசத்தை தெரிவு செய்து சரியான இனங்களை நாங்கள் தெரிவு செய்துட்டோம்னு சொன்னால் அதுக்கு பிறகு கண்டல் தாவர நடுகை வந்து எங்களுக்கு ஒரு வெற்றி அளிக்கக்கூடியதாக இருக்கும். ஆனால் சில பிரதேசங்களில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த சரியான தாவர இனத்தை தெரிவு செய்யாமல் அல்லது தெரிவு செய்யப்படுற பிரதேசத்துக்கு உகந்த தாவர இனம் தெரிவு செய்யாதப்படாததால் அந்த திட்டம் ஃபெயில் ஆகும். அதாவது அந்த திட்டம் சாத்தியமற்ற ஒன்றாக போகும். இது காலாகாலமாக நடந்தது. ஆனால் இப்போ கடைசியாக ஒரு 2-3 வருடங்களாக UNDP நிறுவனத்தில் காசுகள் அல்லது மார் நிறுவனம், HDO, அதை விட ஒக்கோட் இப்படியான நிறுவனங்கள் நிறைய புது இந்த கண்டு தாவரங்களை வாங்கி நடுகிற வேலைகளில் ஈடுபட்டிருக்கு. இப்போ இந்த கண்டல் தாவர நர்சரியிலிருந்து கண்டல் தாவரங்கள் எங்கெங்கெல்லாம் போகுதுன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் அரச சார்பற்ற நிறுவனங்கள், தொண்டு நிறுவனங்கள் இந்த கண்டுகளை வாங்கி அரச உத்தியோகத்தர்கள், தொண்டர்கள், சூழலியலாளர்கள் இவங்க எல்லாரும் சேர்ந்து இந்த கண்டுகளை தேவையான இடங்களில் நடுறாங்க. அதுக்கு அது சம்பந்தமான அனுபவம் உள்ள அறிவுள்ள சில நபர்களை ஹயர் பண்ணி எந்த இடத்துல என்ன தாவரத்தை நடணுங்கிற சம்பந்தமான விஷயங்களை தெரிஞ்சு கண்டு அந்தந்த இடங்களில் அந்த கண்டுகளை நடுறாங்க. அதன் மூலம் சுற்றுச்சூழலுக்கு ஒரு பாதுகாப்பு, சுற்றுச்சூழலுக்கு ஒரு வடிவு, அதே நேரத்தில் சுற்றுச்சூழலுக்கு வரக்கூடிய பாதிப்புகளான டெம்பரேச்சர் கூடுறது, வெப்பநிலை கூடுறது, காலநிலை மாற்றங்களோட போராடக்கூடிய ஒரு வகையான ஒரு தேவைக்காக தான் இந்த தாவரங்கள் வளர்ப்பு செய்யப்படுகிறது. நான் உங்களுக்கு ஏற்கனவே சொல்லியிருந்தேன், சீரியோப்ஸ் டாகல்னு சொல்லி ஒரு வெரைட்டி. சீரியோப்ஸ் டாகல் இதில் இருக்குது, கண்டு நான் அதையும் காட்டுறேன்.
ஓகே, இந்த இதில் இருக்கிறது சீரியோப்ஸ் டாகல், இதில் இருக்கிற கண்டு. அதே போல் புருகைரா சிலிண்ட்ரிக்கா என்று ஒன்று சொல்லியிருந்தேன். நான் உங்களுக்கு அந்தளவுக்கு அது தேவைப்படுதோ தெரியல. இந்த இதில் இருக்கிறது புருகைரா சிலிண்ட்ரிக்காங்கிற வெரைட்டி. இப்போதைக்கு நாங்கள் இந்த நாலு தான் இந்த இடத்துல செய்து கொண்டு வாரோம். இந்த கண்டல் தாவரங்களால் இருக்கிற நன்மைகளை சொல்லிட்டோம். ஆனால் இந்த கண்டல் தாவரங்களுக்கு இருக்கிற பாதிப்பு என்ன என்று பார்த்தீங்கன்னா, இந்த கண்டல் தாவரங்கள் சாதாரணமாக ஒரு அபிவிருத்தி திட்டம் நடக்கிற நேரத்தில் அழிக்கப்படுது. என்ன வகையான அபிவிருத்தி திட்டங்கள்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், இறால் பண்ணைகள் அமைக்கிறதா இருந்தாலும் சரி, வீதிகள் அமைக்கிறதா இருந்தாலும் சரி, எங்களோட மன்னார் பாலமும் மன்னார் கோஸ்வேயும் அமைக்கக்குள்ள கூட நிறைய கண்டல் தாவரங்கள் அழிக்கப்பட்டது. இப்போ அதுக்காகத்தான் அந்த இடங்களில் மீளுருவாக்க செயற்பாடுகள் நடந்துகிட்டு இருக்குது. அதை விட பார்த்தீங்கன்னு சொன்னால், மனித நடவடிக்கைகளால் அழிக்கப்படுற, அதாவது சட்டவிரோத மீன்பிடி முறைகளுக்காக கண்டல் தாவரங்கள் வெட்டப்பட்டு கடலுக்குள்ளே கொண்டு போய் வைக்கப்பட்டு அதன் மூலம் கணவாய்கள் கவர்ந்து இழுக்கப்பட்டு அழிக்கப்படுற செயற்பாடு ஒன்று இருக்குது. அதே போல் கண்டா மரங்களை முழுசாக பிடுங்கி கொண்டு போய் அல்லது வெட்டி கொண்டு போய் கடலுக்குள்ளே வச்சு அங்கே மீன் இனங்கள் சேர்ந்ததுக்கு பிறகு டைனமைட் அடித்து அந்த அழிவை ஏற்படுத்த மீன்பிடியும் நடக்குது. அப்போ இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால், டைனமைட் அடிக்கிறதால மீன்பிடி அழியுது உண்டு, கண்டல் தாவரங்களை வெட்டி கொண்டு போய் வைக்கிறதால கண்டல் தாவரங்கள் அழியுது. இப்படியான பாதிப்புகளையும் இந்த கண்டல் தாவரங்கள் எதிர்நோக்குது. அதை விட நீங்கள் மேலதிகமாக எதுவும் தெரிஞ்சுக்கொள்ளணும்னு சொன்னால் நீங்கள் திரு யோகேஸ்வரனை தொடர்பு கொள்ளலாம். அல்லது நான் ஒரு சூழலியலாளர், இந்த கண்டல் தாவரங்கள் சம்பந்தமான ஓரளவு அறிவுள்ள ஒரு ஆள். நீங்கள் எங்களையும் தொடர்பு கொள்ளலாம். நாங்கள் தொடர்ந்து இந்த கண்டல் தாவரங்கள் மீளுருவாக்கத்தில் மீள் நடுகை செயற்திட்டங்களில் ஈடுபட்டு கொண்டு இருக்கிறோம். உங்களோட ஆதரவுகளையும் எதிர்பார்க்குறோம். இந்த கண்டல் தாவரம் வளர்ப்பு, கண்டல் தாவர மீள் நடுகை தொடர்ந்து நடைபெற உங்களோட ஒத்துழைப்பு எங்களுக்கு கட்டாயம் தேவைப்படும். நன்றி.